ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து மூன்றாம் பிறை வந்து பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனால் ஒரு சில ஏரியாவில் வந்து மூன்றாம் பிறை பார்க்க முடியாமல் இருந்தீங்கன்னா, அல்லது மேகமூட்டங்களால் பார்க்க முடியல, இல்லை நான் மறந்துட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி எங்கள் ஊரில் இருந்து அந்த மூன்றாம் பிறை நான் வந்து பார்த்து தரிசனம் பண்ணினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்களும் இதை பார்த்து நீங்கள் மனசார ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 3 முறை சொல்லி நீங்களும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இதை நான் இன்றைக்கி எடுத்தது தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வழிபாடு செஞ்சுட்டு பார்க்க முடியாதவங்களுக்காக இதை நான் எடுத்திருக்கேன். இந்த மந்திரத்தை மறக்காமல் உச்சரிங்க. ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 3 முறையோ 5 முறையோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லி இதை தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நியூ இயர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.